Hi guys, welcome to my channel. Today என்ன ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ சாட்டர்டே நம்ம எந்த நான்வெஜ்ஜும் செய்ய போகிறது இல்லை. ஸோ அதனால வந்து ஒரு சேஞ்சுக்கு நம்ம முருங்கைக்கீரை வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து முருங்கைக்கீரையில் ரசம் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ கொஞ்ச நாளே கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அது கூடிய சீக்கிரம் சரியாயிடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிளகு, சீரகம், கடுகு, ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு முழு பூண்டு, இந்த மாதிரி முழு பூண்டை நம்ம வந்து தட்டி வச்சுக்கிறோம், சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு ஒரு முழு பூண்டு சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புளி கரைசலை எடுத்து வச்சுருக்கோம். அதாவது வந்து புளி வந்து நம்ம தனியாக எடுத்திருக்கோம், எடுத்து ஊற வச்சுருக்கோம் நம்ம புளி கரைசலை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புளியை வந்து நம்ம தனியாக இது கூடவே வந்து இப்போ நம்ம தனியாக ஊற வச்சுருக்கோம். ஆக்சுவலி இது வந்து பெருசாக இருக்குன்றதுனால நான் தனியாக வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இப்போ காட்டணுன்றதுக்காக தான் இது எல்லாமே இப்போ இது ஒன்றா வச்சுருக்கேன். புளி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா. நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வந்து முருங்கைக்கீரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே சில பேர் சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ரசமாகவும் இல்லை துவையலாகவும் துவை துவையலாகவும் இன்னும் அரைச்சிங்கனாக்கா முருங்கைக்கீரை சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா. ஸோ நமக்கு இதுதாங்க இப்போ நமக்கு தேவைப்படும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். அது பெருங்காயம் லாஸ்ட்டாக நம்ம வதக்கும் போது தான் சேர்ப்போங்க. இது மட்டும் தான் நம்ம முருங்கைக்கீரை ரசம் வைக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும். ஸோ இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வீடியோ லைவ் முடிச்ச பிறகு உங்களுக்கு சேனலில் அப்லோட் ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் அதில் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிவிட்டு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் நமக்கு என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோன்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்க முடியும். ஓகே, இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க.
ஸோ மிக்சி ஜார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அரையக்கூடிய மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து கொஞ்சம் மசிஞ்சு வரும். இல்லைனாக்கா நமக்கு அந்த அளவுக்கு மசியாதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நான் மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட இந்த அளவு தாங்க இருக்குது. அதனால தான் வந்து நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட குட்டியாக இருந்துச்சுனாலும் ஓகே தான். நீங்கள் அதில் அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க ரசத்துக்கு. நம்ம நார்மல் ரசம் அரைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து.